வணக்கம் உறவுகளே, மற்றுமோ சுவாரஸ்யமான அப்டேட் ஒன்று. விஜய் டிவியில் டபுள் எவிக்ஷன் எப்போது என ஆடியன்ஸ் ஆர்வத்தோடு கேட்டு வந்தனர். ஆனால் அது சில வாரங்களாக நடக்கவில்லை. அந்த தருணம் இப்போது வந்துவிட்டது. இன்று பிக்பாஸ் வீட்டை விட்டு ரெண்டு பேர் வெளியேற உள்ளனர். இந்த வாரம் நாமினேஷனில் மொத்தமாக பன்னிரண்டு பேர் சிக்கினார்கள். அதில் முத்துக்குமரன் அதிக ஓட்டுகளை பெற்றிருந்தார். அதே போல கடைசி இடத்துல சாச்சனா குறைவான ஓட்டுகளை பெற்றிருந்தார். ஆனால் விஜய் சேதுபதி எப்படியும் அவரை காப்பாற்றி விடுவார். வேறு ஒருவர் தான் இந்த வாரம் பலியாடாக இருப்பார்கள் என பிக்பாஸ் ஆடியன்ஸ்கள் கூறி வருகின்றனர். ஆனால் இன்று எல்லோரும் எதிர்பார்த்த சாச்சனா வெளியேறி இருக்கிறார். அவருக்கு அடுத்ததாக ஆனந்தியையும் பிக்பாஸ் டீம் வெளியேற்றியுள்ளது. இவர்கள் இருவருமே பார்வையாளர்களின் வெறுப்புக்கு ஆளானவர்கள் தான். அக்கா தங்கையாக பாசம் காட்டி வந்த இவர்கள் தற்போது கூட்டாக வெளியேறி இருக்கின்றனர். மேலும் கோவா அணியின் அட்டகாசத்தை விஜய் சேதுபதி வெளுத்து விட்டார். அதனால வரும் வாரத்தில் ஆட்டம் நினைத்ததை விட சுவாரஸ்யமாக மாறவும் வாய்ப்பு இருக்கிறது. யாரெல்லாம் பிக்பாஸ் சீசன் எயிட் பார்க்குறீங்க, இது பற்றி உங்களுடைய கருத்தை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. யாரை இந்த வாரம் நாமினேஷன் ஆகணும் அப்படின்னு சொல்லி நீங்க நினைச்சீங்க, உங்களுடைய எதிர்பார்ப்பையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க.